இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். ஆன்மீக முறையில் ஓதி விடப்படும் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். அழிவை தருவது ஆணவம், ஆபத்தை தருவது கோபம். இருக்க வேண்டியது பணிவு, இருக்கக்கூடாதது பொறாமை. உயர்வுக்கு வழி உழைப்பு, செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது துரோகம், நம்பக்கூடாதது வதந்தி, நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு. நம்முடன் வருவது புண்ணியம், பிரியக்கூடாதது நட்பு, மறக்கக்கூடாதது நன்றி. மிக மிக நல்ல நாள் இன்று. மிக பெரிய தேவை அன்பு, மிக கொடிய நோய் பேராசை. மிகவும் சுலபமானது குற்றம் காணல், மிக பெரிய வெகுமதி மன்னிப்பு. தவறான பாதையில் சென்று சரியான இடத்தை அடைந்து விடலாம் என்று எண்ணுபவர்கள் ஒருபோதும் வெற்றி பெறுவதில்லை. கற்றுக் கொடுப்பது யாராக இருந்தாலும் கற்றுக்கொள்ளுங்கள். தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்வதில் தவறென்றும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் விடை பெறுவது Mansoor Ali Zakariya Thabrak. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.